ஆறு வகை வழிபாடும் முடிவுல முருகனையே அடையுது. சிவபெருமானின் சத்யோஜாதம், வாமதேவம், அகோரம், தத்புருஷம், ஈசானம் எனும் ஐந்து முகங்களுடன் அம்பிகையின் அழகு முகமும் சேர்ந்து முருகப்பெருமான் ஆறு முகங்களுடன் நமக்கு காட்சி தரார். இன்பம் ஞானம் தரும் முகங்கள் இரண்டு, வினைகளை தீர்க்கும் முகம் ஒன்று, தன்னை நம்பினோருக்காக போரில் இறங்கிய முகம் ஒன்று, சூரனை அழித்த வீர முகம் ஒன்று, வள்ளியின் மனம் கவர்ந்த அழகு முகம் ஒன்று. இப்படி ஆறு முகம் கொண்ட முருகப் பெருமானை மனமுருக வேண்டி வழிபடுவோம். இப்பொழுது முருகப் பெருமானை கொண்டாடி ஒரு பாடல்.
குன்றத்திலே குமரனுக்கு கொண்டாட்டம், அங்கே குவிந்ததம்மா பெண்கள் எல்லாம் கொண்டாட்டம் கொண்டாட்டம். குன்றத்திலே குமரனுக்கு கொண்டாட்டம், அங்கே குவிந்ததம்மா பெண்கள் எல்லாம் கொண்டாட்டம் கொண்டாட்டம். குன்றத்திலே குமரனுக்கு கொண்டாட்டம். தெய்வ யானை திருமணமாம் திருப்பரங்குன்றம், தெருமுழுதும் பக்தர்களின் ஆனந்த மன்றம். தெய்வ யானை திருமணமாம் திருப்பரங்குன்றம், தெருமுழுதும் பக்தர்களின் ஆனந்த மன்றம். தங்க வைர பவள முத்து தவழும் தெய்வானை, தங்க வைர பவள முத்து தவழும் தெய்வானை, தாங்கிக் கொண்டான் வாங்கிக் கொண்டான் முருகப்பெருமானை, தாங்கிக் கொண்டான் வாங்கிக் கொண்டான் முருகப்பெருமானை, முருகப்பெருமானை. குன்றத்திலே குமரனுக்கு கொண்டாட்டம், அங்கே குவிந்ததம்மா பெண்களெல்லாம் கொண்டாட்டம் கொண்டாட்டம். குன்றத்திலே குமரனுக்கு கொண்டாட்டம். உருகிச் சொல்லுங்கள் முருகனின் பேரை, நெருங்கிச் செல்லுங்கள் குமரனின் ஊரை. உருகி சொல்லுங்கள் முருகனின் பேரை, நெருங்கி செல்லுங்கள் குமரனின் ஊரை. வேல் முருகா வெற்றி வேல் முருகா, வேல் முருகா வெற்றி வேல் முருகா, வேல் முருகா வெற்றி வேல் முருகா. சந்தனம் பூசுங்கள், குங்குமம் சூடுங்கள், சந்தனம் பூசுங்கள், குங்குமம் சூடுங்கள், ஹர ஹர பாடுங்கள், வருவதை பாருங்கள், ஹர ஹர பாடுங்கள், வருவதை பாருங்கள். கந்தனுக்கு வேல் வேல், முருகனுக்கு வேல் வேல், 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 வேல் முருகா வெற்றி வேல் முருகா அரோகரா, வேல் முருகா வெற்றி வேல் முருகா அரோகரா, வேல் முருகா வெற்றி வேல் முருகா அரோகரா. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. இவ்வளவு நேரம் அன்பே சிவம் என்று நாங்கள் பேசியது கடல் நீரில் ஒரு துளி நீர் அளவுதான். இன்னும் கேட்க கேட்க பேச பேச நிறைய இருக்கு. இனி வரும் மேடைகளில் உங்கள் முன்னிலையில் துளி துளியாக சமர்ப்பிக்க வருகிறோம் என்று கூறி இத்துடன் எங்கள் உரையை நிறைவு செய்கிறோம். உருவாய் அருவாய் உளதாய் இளதாய் மருவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே, குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. எல்லோரும் சுகமாக வாழ்க, எல்லோரும் நோயின்றி வாழ்க, எல்லோருக்கும் மங்களம் உண்டாகுக, ஒருவரும் துன்புறாதிருக்க வேண்டும். ஓம் ஓம் ஓம். இந்த கந்த சஷ்டி திருவிழாவின் மகுடமான சூரசம்ஹாரம் நிகழ்ந்த மகிமை மிகு தலத்திலே ஆன்மீக இசை சொற்பொழிவாற்ற அனுமதி அளித்த இத்திருக்கோவில் தக்கார் அவர்கள் மற்றும் இணை ஆணையர், செயல் அலுவலர் மற்றும் அனைத்து
கோவில் அலுவலர்களுக்கும் எங்களது மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
பக்தர்களே என்பவர்களே, எம்பெருமான் முருகனுடைய அருள் இல்லை என்றால் எம்பெருமான் மேடையிலே ஏறி எம்பெருமான் முருகனை பற்றி திருப்புகழ் பாடுவதற்கு வாய்ப்பே இல்லை. எம்பெருமானுடைய முருகன் அருள் இருக்கும் என்ற காரணத்தினால் இந்த குழந்தைகள் வந்து திருப்புகழ் இவ்வளவு அழகாக பாடி நம்மளுடைய மனதை எல்லாம் கவர்ந்து சென்று விட்டார்கள். இந்த குழந்தைகள் மென்மேலும் பல மேடைகளுக்கு சென்று பல பட்டங்களையும் விருதுகளையும் வென்று தமிழகத்திலே தலை சிறந்த மாணவிகளாக திகழ வேண்டும் என்று எல்லாம் உள்ள எம்பெருமான் ஆசி பெற வேண்டும் என்று உங்களுடைய வேண்டுதல் இருக்க வேண்டும் என்று சொல்லி மீண்டும் ஒருமுறை இந்த குழந்தைகளுக்கு கைதட்டி பட்டங்களை பெறுவதற்கு ஆசீர்வதிக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். அது மட்டுமல்லாமல் இந்த நிகழ்ச்சிக்கு உபயமளித்த உபயதாரர் குடும்பத்தார்களும் ஒரு மணி நேரம் உட்கார்ந்து உங்களுடன் உட்கார்ந்து இந்த அருமையானதொரு திருப்புகழ் இசையை கண்டு களித்து மகிழ்ந்து சென்றார்கள். அருமையானதொரு இசை நிகழ்ச்சி நிகழ்த்திய செல்வி ராமபிரியா மற்றும் யாழினி மற்றும் இந்த நிகழ்ச்சிக்கு உபயமளித்த உபயதாரர் வேலூர் தோட்டப்பாளையம் வெற்றிவேல் டிம்பர்ஸ் உரிமையாளர் திரு சண்முகம் மற்றும் அவர்களது குடும்பத்தார்களும் நோய் நொடி இல்லாமல் பல்லாண்டு காலம் வாழ்ந்து தொடர்ந்து தந்தை செய்யும் பணியை பிள்ளைகளும் தொடர ஆன்மீகத்தோடு ஈடுபட்டு தொடர வேண்டும் என்று சொல்லி செந்திலாண்டவன் பிரார்த்திக்கிறோம். அருமையானதொரு நிகழ்ச்சியை நிகழ்த்தி கொடுத்த உபயமளித்த குடும்பத்தார்களுக்கும் நிகழ்ச்சி நிகழ்த்திய குழந்தைகளுக்கும் திருக்கோயில் நிர்வாகத்தின் சார்பாக நன்றி கலந்த வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறோம்.